கோவையில் இந்திய ராணுவ வீரர்கள் நலசங்க குடியிருப்புக்கு சொந்தமான குடியிருப்பில் மின்சாரம் தாக்கி இரண்டு குழந்தைகள் உயிரிழப்பு. கோவை சரவணம்பட்டி துடியலூர் சாலையில் இந்திய ராணுவ வீரர்கள் நல சங்கத்தினருக்கு சொந்தமான ராமன் விகார் என்ற குடியிருப்பு உள்ளது. இங்கு 400 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு வசிக்கும் குடும்பங்கள் அனைவரும் இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்தவர்கள் மற்றும் பணி ஓய்வு பெற்றவர்கள். இந்நிலையில் நேற்று இங்கு குடியிருக்கும் பிரசாந்த் ரெட்டி என்பவரின் மகன் ஜியானஸ் ரெட்டி மற்றும் பாலசுந்தர் என்பவரின் மகள் வியாமோ ஆகியோர் இங்கு உள்ள சிறுவர் விளையாட்டு பூங்காவில் விளையாட சென்று உள்ளனர். அதில் சறுக்கு விளையாட்டு விளையாடும் பகுதிக்கு சென்ற குழந்தைகள் இருவரும் சறுக்கு விளையாட முயன்ற போது மின்சாரம் தாக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மின்சார தாக்குதலுக்குண்டான இரு குழந்தைகளும் மயங்கிய நிலையில் இருந்ததைக் கண்டு அருகில் இருந்தவர்கள் அவர்களை உடனடியாக காப்பாற்றி ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு எடுத்து சென்றுள்ளனர். ஆனால் அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே குழந்தைகள் இறந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சரவணம்பட்டி காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாகவே அங்கு இருந்த மின்சார ஒயர்கள் சேதப்பட்டு இருப்பது அங்கு வேலை செய்யும் சிவா என்ற எலக்ட்ரீஷியனுக்கு தெரிய வந்துள்ளது. ஆனால் குடியிருப்பின் தலைவர் NS Narayanan கண்டு கொள்ளாததால் அந்த விபத்து நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த சரவணம்பட்டி காவல்துறையினர் குடியிருப்பு வாசிகளிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.